வணக்கம். CHANNEL24 TAMIL செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மீனவ சமுதாயத்தின் மூத்த அரசியல் வித்தகர், மீனவ சமுதாயம் சார்ந்த ஏழை எளிய மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருபவரும், மத்திய மாநில அரசுகளின் மீனவ மக்களுக்கான அரசு திட்டங்களை மீனவ மக்களுக்கு சுட்டிக்காட்டி அதன் மூலம் மீனவர்கள் சமூகத்தில் முன்னேறும் வகையில் அரசின் மானிய கடன் உதவிகள் மூலம் இதுவரை சுமார் 110 நபர்களுக்கு சுமார் 11 கோடிக்கும் அதிகமான நிதி உதவியை மீனவ மக்களுக்கு பெற்றுக் கொடுத்துள்ள அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பி நாஞ்சில் பி ரவி அவர்களின் பிறந்தநாள் விழா நேற்று மாலை காசிமேடு மீன்பிடி துறைமுக வளாகத்தில் உள்ள கரிபியன் உணவக அருகே மாநில இணைச் செயலாளர் ஆ சீதா தலைமையில் மீனவ மக்களுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்தநாள் விழாவிற்கு மாநில துணைத் தலைவர் ஜே தணிகைமலை, மாநில துணைச் செயலாளர் கே ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக 3 பிரதமர்களை நேரடியாக சந்தித்து மீனவ பிரச்சினைக்காக பேசிய விசைப்படகு உரிமையாளர் we Desappan, நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியை டாக்டர் பி கில்டா, மாநில பொதுச் செயலாளர் PMJF lion doctor Manoharji உள்ளிட்ட மீனவ சமுதாய தலைவர்கள், மீனவ மக்கள் பலர் கலந்து கொண்டு அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் நாஞ்சில் பி ரவி அவர்களுக்கு ஆளுயர மாலை அணிவித்தும் கிரீடம் வைத்து கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடினர். மேலும் அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு புடவைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி, செயல் வீரர்கள் ஃபைபர் படகு ராஜ்கமல், கட்டுமரம் என் ரமேஷ், பைப்பர் படகு வினோத், பைப்பர் படகு சுரேஷ், பைப்பர் படகு சஞ்சய், பல்லவன் நகர் ஆர் சிவகுமார், விசைப்படகு உரிமையாளர் ஸ்ரீதர், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் என் எழிலரசன், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஃபைபர் ஆர் சேகர், மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் எம் தினேஷ், மாநில இளைஞரணி செயலாளர் ஜி அமரன், மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், மாநில வர்த்தக அணி தலைவர் ஜி மகேஷ் குணசேகரன், மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் we Satishkumar, Royapuram பகுதிச் செயலாளர் ஆர் ரூபின் ராஜேஷ்குமார், வடசென்னை மாவட்ட பொருளாளர் ஏ அன்பு, மாநில மகளிரணி அமைப்புச் செயலாளர்கள் ஜே தேன்மொழி, ஏ தெய்வானை, ராயபுரம் மகளிரணி பகுதிச் செயலாளர் ஜே மலர்விழி, RK நகர் பகுதி துணைச் செயலாளர் ஜி மணி, கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் ஆர் விண்ணரசி ரீபன்சன், கன்னியாகுமரி மாவட்ட அமைப்புச் செயலாளர் எஸ் சக்திவேல், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் பரசுராமன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி P Suryakala, R Mejala, R Swetha, Subramani, Kavitha, Jaya, Murali, Sampath, P Lourdu, Prabhu, Saravanan மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள் என்று 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
என் பேர் நாஞ்சில் ரவி, அனைத்து மீனவர் சங்கத்தினுடைய தலைவர். கடந்த காலங்களில் ரெண்டு திராவிட கட்சிகளையும் நாங்க பார்த்துட்டோம். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டோம். ஆனா ரெண்டு பேருமே தங்களுடைய தேர்தல் அறிக்கையில மத்தியில் ஆள்றவங்களும் சரி, மாநிலத்தில் ஆள்றவங்களும் சரி, மீனவர்ல பழங்குடியினர் பட்டியல்ல சேர்ப்பேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் சேர்க்கல.
இலங்கையில மீனவர்கள் பிடிபடுறத, சுடுறத, படகுகளை வந்து சிறைப்பிடிக்கிறத, மீனவர்கள் சித்திரவதைக்கு உள்ளாகுவத தடுப்பேன்னு சொன்னாங்க. யாருமே தடுத்த மாதிரி இல்ல. ரெண்டு முதல்வரும் கடிதம் எழுதிட்டு தான் இருந்தாங்க. வந்த ஏற்கனவே இருந்த பிரதமர்களும் நாங்க பேசுறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கும் நூத்துக்கணக்கான படகுகளும் நூத்துக்கணக்கான மீனவர்களும் சிறையிலையும் படகுகளும் அங்க கடந்துட்டு இருக்குது. நாங்க தொடர் போராட்டங்களை அறிவிச்சோம். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அதை பத்தி பேசல. அண்ணாமலை வந்து மீனவர்ல திருட, மீனவர்ல கொச்சப்படுத்துற மாதிரி கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை மழுப்பலா ஒரு சில மீனவர்கள், எந்த மீனவர்கள் செய்தாங்க, அந்த மீனவரோட பேரை குறிப்பிட்டு அந்த படகுண்டைய இதை குறிப்பிட்டு சொல்லி இருக்கணும். எல்லாத்தையும் புள்ளி விவரமா பேசுறவரு ஏன் இதை மட்டும் பொத்தாம் பொதுவா பேசி மீனவரை வந்து மீட்க முடியல மீட்க முடியலன்னு சொல்லணும். இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்ல பிஜேபி அரசால மீட்க முடியலன்னு சொல்லணும். நாங்க பேச்சுவார்த்தை பண்ண தோல்வி அடைஞ்சிட்டோன்னு சொல்லணும். அதை விட்டு மீனவர்ல குற்றம் சாட்டக்கூடாது. பாகிஸ்தான் சிறையில காசிமேடு பகுதியை சார்ந்த 6 மீனவர்களும் கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு மீனவர், மொத்தம் 7 மீனவர்கள் வந்து கடந்த 16 மாத காலமா சிறையில இருக்கிறாங்க. அவங்கள மீட்கிறதுக்கு ஒரு சிறு துரும்ப கூட தூக்கி போடல. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை இது வரைக்கும் போய் பார்க்கல. மீனவர்கள் வந்து ஓட்டு வங்கியா மட்டுமே ரெண்டு திராவிட கட்சியும் பாக்குது, மத்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு காங்கிரசும் பிஜேபியும் பாக்குது. ஆனா இதுக்கு மாற்றா நாங்க வந்து மாற்று அரசியலை தேடிக்கிட்டு இருக்கிறோம். மாற்று அரசியல் வந்து வந்துருச்சுன்னா நீங்க சரியா எங்களை வந்து ஆளுவீங்க. இன்னைக்கு வந்து விஜய் வரக்கூடிய கட்சி வந்து தமிழகத்தினுடைய கடற்கரை பகுதி எல்லாத்துலயும் மீனவர்களை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு நீங்க ஆட்சியிலையும் பங்கு தர மாட்டேங்கிறீங்க. மீனவர்னா ஒரு மீனவர் அணி, மீனவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கறது கிடையாது, மீனவருக்கு ஒரு மந்திரி பதவி கூட கொடுக்கறது கிடையாது. இப்படி கொடுங்கோலர்கள் கீழே மீனவர்களாகி நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இடத்துக்கு பட்டா இல்லை. படகுகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய டீசல் மானியத்தினுடைய அளவை உயர்த்துங்கன்னு சொன்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி 100 லிட்டர் ஏத்துறது. இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஐயோ மொய்யோன்னு நாங்க கத்துனா வெளிநாட்டு சிறைகள்ல இருக்கக்கூடிய மீனவர்களுடைய குடும்பத்துக்கு 350 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறத 500 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி நீங்க இப்ப சொல்லி இருக்கிறீங்க.
இந்த சொன்னதை நீங்க முன்னாடியே ஏத்திருக்கலாமே, ஆட்சிக்கு வந்தவொடனே ஏத்திருக்கலாமே, ஏன் ஏத்தல? இப்ப ராமேஸ்வரத்துல மீனவர்கள் வந்து உண்ணாவிரதத்துல இருந்தாங்க, ஆளுநர் போய் சந்திச்சுட்டாரு அப்படிங்கிறதுக்காக திசை திருப்புறதுக்காக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய மீனவருடைய குடும்பத்திற்கு 500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அடுத்தது, விசைப்படகுகள் இலங்கை சிறையில மாட்டினாலோ வேற நாடுகள்ல மாட்டினாலோ இல்லது கடற்கரையில முழுகினாலோ அந்த படகுக்கு வந்து ஏற்கனவே கொடுத்த 6 லட்சத்துல இருந்து 8 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்கிறீங்க. நீங்க காசிமேடுல முழுகிற விசைப்படகுகளுக்கு எப்படி பணம் கொடுத்தீங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏதோ இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரி டிப்ரிசியேஷன் தேய்மானத்தை கணக்கு பண்ணி ஆண்டுகளை கணக்கு பண்ணி 6 லட்சம் ரூபாய் அறிவிச்சுட்டு 7 லட்சம் அறிவிச்சுட்டு நீங்க கடைசியா கொடுத்தது 2.5 லட்சம் 3 லட்சம் ஆண்டு படகுண்டிய ஆண்டை கணக்கு பண்ணி இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் கொடுக்குற மாதிரி நீங்க கொடுத்தீங்க. இதெல்லாம் எங்களை நீங்க வந்து ஈட்டி கொண்டு நெஞ்சில குத்துற மாதிரி இருந்தது. பாரம்பரிய மீனவனுக்கு ஒரு அடையாளமா இருந்த ஒரு அமைச்சர் பதவியை கூட நீங்க கொடுக்கல. திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அவர்களுக்கு நீங்க வந்து மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்கல, மீனவரை புறக்கணிச்ச மாதிரி மீனவருக்கு மந்திரி பதவியும் கொடுக்கல. அப்ப உங்களை நாங்க வந்து ஒரு மீனவரை தோக்கடிச்சு ஆட்சி கட்டில உட்கார வச்சு நீங்க எல்லாமே கடற்கரையை கபலீகரம் செய்யக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. மெரினா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நொச்சி நகர், நொச்சிக்குப்பத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். நாங்க உங்களுக்கு வாக்களிச்சுட்டு எங்களை பிச்சைக்காரன் போல ஒவ்வொரு நாளும் உங்க பின்னாடி ஓடி வர வைக்கிறீங்க. இதெல்லாம் வெகு நாட்களுக்கு ஓடாது. ஆகவே நாங்க மூணாவது அணியா இருக்கக்கூடிய அணியை தேடிக்கிட்டு இருக்கோம். விஜய் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பதுங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. யாருக்கு பின்னாடி பதுங்கிட்டு உட்கார்ந்து எனக்கு தெரியல. அவரும் வெளிப்படையாக வரவும் மாட்டேங்கிறாரு. வெளியில வரணும்ல. ஒரு கூட்டத்தை போட்டா வீட்டுக்குள்ளே கூட்டம் போட்டா எப்படி? வாங்க, மீனவ சமூகத்தை நாடுங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் வர்றது மாதிரி நீங்களும் வாங்க. நீங்க வந்தோடனே எல்லாரும் சுறுசுறுப்பு அடைஞ்ச மாதிரி நாங்களும் சுறுசுறுப்பா தான் இருக்கிறோம். மீனவருடைய ஓட்டு வங்கி எந்த பக்கம் திரும்புதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கிறதா வரலாறு. நீங்க தொகுதி மறுசீரமைப்பு வந்த உடனே இப்ப ஐயோ மொய்யோன்னு நீங்க கத்துறீங்கல்ல எல்லா கூட்டணிகளும். இதே மீனவர்கள் நாங்க கேட்டோம், எங்களுக்கும் தொகுதி மறுவரை செய்யுங்க, மீனவர்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகளை தனியா வரையறை செய்து எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கிடைக்கிற மாதிரி செய்யுங்கன்னு நாங்க சொன்னோம். நீங்க கேட்கலையே.
உங்களுக்கு வந்தா பிரச்சனை, எங்களுக்கு வந்தா பிரச்சனை இல்லையா? நாங்களும் இந்திய நாட்டுடைய குடிமக்கள் தானே, எங்களுக்கு ஏன் நீங்க செய்யல? மீனவர் பிரதிநிதித்துவம் பெறக்கூடாதுன்னு சொல்லி தானே தொகுதிகளை நீங்க வந்து பிரிச்சு மீனவர்கள் குறைவா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தொகுதிகளை நீங்க பிரிச்சீங்க. அப்பெல்லாம் நீங்க செய்தது தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? ஆகவே தொகுதி மறுசீரமைப்பு நீங்க தமிழ்நாட்டுல செய்யும் போதாவது மீனவர்களுக்கு தனி தொகுதி அறிவிங்க. மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளுக்கு மீனவ வேட்பாளர்களை உங்க கட்சியில நிறுத்துங்க. மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர் மீனவரை கொடுங்க. ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணும், அதிகாரத்திலையும் பங்கு வேணும் சொல்லி அனைத்து மீனவர் சங்கம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல நீங்க ஆமைக்கு சட்டம் போட்டு மீனவர்களை கைது பண்றது, அதிகாரிகள் முன்னாடி ஃபைன் கட்ட வைக்கிறது, ஆமையை நீங்க வந்து கடல்ல தடை பண்ண முடியலைங்கிறதுக்காக நாங்க என்ன பண்றது? ஒரு வேட்டையாடும் சமூகம் வேட்டையாடதான் முடியும். கடல்ல நீங்க 53 வகையான மீன்களை வந்து தடை செய்து வச்சிருக்கீங்க, அதுக்கு தெரியாதே. நாங்க போடுற வலையில அது வந்து மாட்டிக்கிச்சுன்னா நாங்க என்ன பண்ண? நாங்க குற்றவாளியா? நாங்க என்ன மான நேரடியா பார்த்து ஷூட் பண்றோமா? இல்ல சிங்கத்தை நேரடியா பார்த்து ஷூட் பண்றோமா? இல்ல ஆமையை நேரடியா பார்த்து ஷூட் பண்றோமா? இல்லையே. வேடர்கள் போட்டு நாங்க வலைய விரிக்கிறதெல்லாம் வந்து மாட்டிக்கிச்சுன்னா அதுக்கு நாங்க எடுத்து கடல்ல விடத்தான் முடியும். கடலை நீங்க வந்து குப்பை தொட்டியா மாத்திக்கிட்டு கடல் முழுக்க வந்து கடற்கரை ஓரங்கள்ல வந்து ஆமைகள் இனவர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு நீங்க வந்து கற்பாறைகளை கொட்டிட்டு அது பிறந்த இடத்துக்கு தான் வந்து கரைக்கு வந்து திரும்பவும் முட்டை போட வரும். அந்த இடம்லாம் இப்ப கல்லா போட்டுட்டீங்க. அப்ப கல்லு போட்டா அது எங்க போகும்? அது வந்து கடல்ல இருக்கக்கூடிய காண்டம், நீரோத்து போன்றவை எல்லாம் கடல்ல பார்க்கும்போது பெருசா பல பலன்னு மின்ன உடனே அதை எடுத்து முழுங்கும். 45 நிமிடத்துக்கு ஒரு முறை வந்து அது வந்து கடலுடைய அடிப்பரப்புல இருந்து மேல கிளம்பி வந்து மூச்சு விட்டுட்டு திரும்பவும் கடலுக்குள்ள அடியில போறதுதான் அதனுடைய இயல்பு. ஆனா இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல அது முழுங்கிடுச்சுன்னா அது அடிப்பரப்புல இருந்து மேல வர முடியாம, சுவாசம் விட முடியாம மென்டல் ட்ராக் ஏற்பட்டு அது எதையா முட்டி மோதி சாகும். அதுக்கு மீனவர்கள் பொறுப்பாக முடியுமா? மாண்புமிகு நீதிமன்றங்களே, நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி எங்களை எண்ணி பாருங்க. நாங்க இந்த நாட்டுக்கு 75,000 கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மீனவ சமூகம். தமிழ்நாட்டுல ஏறக்குறைய 6,000 சொச்சம் கோடி ரூபாயை அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கிறோம். அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட். நாங்க எங்களுடைய சொந்த உழைப்புல நாட்டுக்கு அந்நிய செலவாணியும் மாநிலத்துக்கு பொருளாதார சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அரசியல் அங்கீகாரமற்ற நாதியற்ற ஒரு சமூகமா மாத்துறத இனிமே பொறுத்து கொள்ள முடியாது. மூன்றாவது அணி உருவானா அதை வந்து மீனவர்கள் கைகோர்ப்பாங்க என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.